Welcome to Sri Vinayaka real estate channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு அருமையான தார்ஸ் வீட்டுடன் ரெண்டு ஏக்கர் எண்பது சென்ட் விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த தோட்டத்தில் உள்ள வீடு தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இன்னும் வீடு ஃபினிஷிங் ஆகலைங்க. இன்னும் வீட்டிலெல்லாம் கொஞ்சம் வேலைகள் இருக்குது, இன்னும் ஒயரிங் இருக்குது, இன்னும் கதவு ஜன்னல்லாம் நிறைய போட வேண்டியது இருக்குது. பாருங்கள், இதெல்லாம் ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துட்றதா சொல்லியிருக்காங்க. வீடு வந்து புது வீடுங்க. பாருங்கள், அருமையான வீடு. ரெண்டு பெட்ரூமு, பூஜை ரூமு, சமையல் ரூமு, டைனிங் ஹாலு, பெரிய ஹாலு, சிட் அவுட்டு போன்ற அனைத்து வசதிகளோடையுமே அமைஞ்சிருக்கு. நல்லா கிராண்டாக இருக்கும் வீடு. நல்லா பெரிய ஹால் பாருங்கள், எவ்வளோ பெருசு இருக்குன்ட்டு. அருமையான தார்ஸ் வீடுங்க. இன்றைக்கி இது கட்டணும்னாலும் கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது லட்ச ரூபா போட்டால் தான் இவ்வளோ பெரிய வீடு நீ கட்ட முடியும். இன்னும் வீடு ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருவாங்க. வீட்டிலலாம் கொஞ்சம் வேலைகள் இருக்குது. அது மாதிரி பார்த்திங்கன்னா ஃபுல்லி ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க. அது நல்ல டைமண்ட் கம்பி வேலி அமைச்சிருக்காங்க. பாருங்கள், இடம் சூப்பராக இருக்கும். ஃபுல்லாக வந்து செம்மண் பூமிங்க. பாருங்கள், அருமையான செம்மண் பூமி. அது மாதிரி தென்னை மரங்கள் பார்த்திங்கன்னா சுமார் ஒரு முப்பது தென்னை மரங்கள் இருக்குங்க. வீடு வசதியோடு நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தீங்க, எங்களுக்கு நல்லா ஒரு பங்களா டைப் வீடு மாதிரி வேணும்ன்ட்டு. அது மாதிரி தேவைப்படுறவங்க பாருங்க. அது மாதிரி நல்ல ரோடு பாயிண்ட்டுங்க, தார் ரோடு பாயிண்ட்லேயே அமைஞ்சிருக்கு. ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு முந்நூறு டு நானூறு அடி அளவுக்கு வரலாங்க ரோடு பாயிண்ட்டு. பாருங்கள், ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்கு. அது மாதிரி அருகில் பார்த்திங்கன்னா வீடுகளும் நிறையா, பெரிய பெரிய வீடுகளும் நிறையா இருக்குது. அதனால் எந்த ஒரு பயமும் இல்லை. அருமையான தோட்டம். இந்த தோட்டத்தில் வேறு என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்க கிணறு கிடையாதுங்க. இரண்டு போர் வசதியோட நிலத்தடி தண்ணீர் தொட்டி கட்டி வச்சுருக்காங்க. அந்த தொட்டியில் த போர் வசதி இருக்குது, ஃப்ரீ இபி சர்வீஸ் வசதி இருக்குது. அந்த தண்ணி தொட்டியில் வந்து ஸ்டோரேஜ் பண்ணி அதுக்கப்புறம் நிலத்துக்கு பாய்ச்சிட்ருக்காங்க. பாருங்கள், இப்போ புதுசாக போட்ட கம்பி வேலி தாங்க இதுவும். அதனால் நல்லா செலவு பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். அது மாதிரி கேட் வசதியோட ஃபுல் செக்யூரிட்டி சேஃப்டியோடு இருக்குது. அருமையான தார்ஸ் வீடு பாருங்கள், எவ்வளோ பெரிய வீடு பாருங்கள்.
இது வந்து பார்த்திங்கனாக்கா ஃப்யூச்சரில் கமர்ஷியலாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போயே கூட ஃப்ளாட்டு போட்டால் ஓடிடுங்க, அந்த மாதிரி இருக்குது. அதாவது சென்டரில் அப்படியே சென்டராக ஒரு ரோடு கொடுத்தோம்னாக்கா ஸ்ட்ரைட்டாக லாஸ்ட் வரைக்கும் அப்படியே ஃப்ளாட் உட்காந்துடும். அருமையாக தற்சமயமாக கூட ஃப்ளாட் போட்டு சேல் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டால் உடனே கூட செஞ்சிடலாம், அந்த மாதிரி இருக்குது. இந்த நிலம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க சேலம் மாவட்டம் ஓமலூர். ஓமலூர்லேருந்து பெங்களூர் பைபாஸ் தீவட்டிப்பட்டிக்கும் முன்னாடியே அமைஞ்சிருக்கு. தீவட்டிப்பட்டி வரைக்கும் போகணுன்னா அதுக்கு முன்னாடியே அமைஞ்சிருக்குங்க. மொத்தம் இரண்டு ஏக்கர் எட்டு சென்டு. அது மாதிரி நம்ம வீடியோக்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ஃபுல்லாக தெளிவாக காமிச்சிருப்பேன். அதில் என்னென்ன இருக்குது அப்படின்றது தெளிவாக தெரியும். நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தீங்க, எங்களுக்கு சேலத்துலேருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் இருபத்தஞ்சி கிலோமீட்டரில் வேணும், ஒரு ஆஃப் அன் ஹவரில் தோட்டத்துக்கு போயிட்டு வர மாதிரி வேணும் அப்படின்ட்டுலாம் கேட்டிருந்தீங்க. பாருங்கள், உங்களுக்கு தகுந்த மாதிரி அருமையான இடம் இது. ஃபுல்லி ஃபென்சிங்கு, வீடு வசதியோட தண்ணீர் வசதியோடு அமைஞ்சிருக்குங்க. பாருங்கள், நிலத்தடி நீர் தொட்டின்னு சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா? பாருங்கள், இந்த தொட்டி தான். ஆல்ரெடி ரெண்டு போர் இருக்குங்க. இப்போ வந்து ஒரு போர் மட்டும் ஓட்டிகிட்ருக்காங்க. இன்னொரு போரில் மோட்டர் செட் பண்ணணும். இது தண்ணீர் பார்த்திங்கன்னா தொட்டி கிட்டத்தட்ட ஒரு இருபது அடி ஆழம் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதில் தண்ணி வந்து ஸ்டோரேஜ் பண்ணி இதிலருந்து மோட்டார் செட் பண்ணி வச்சுருக்காங்க. இதில் மோட்ரு ஸ்டார்ட் பண்ணி ஃபுல்லாக வயலுக்கு முழுசும் பாய்ச்சிக்கலாம். பாருங்கள், சிட்டிக்கும் போயிட்டு வரத்துக்கு ரொம்ப சௌரியமாக இருக்கும். அருமையான இடம். அது மாதிரி நம்ம வீடியோக்கள் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி அப்லோடு பண்ணிக்கிட்டே இருப்போம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானை டச் பண்ணிக்கோங்க, ஆல் பட்டனை ஆனில் வச்சுக்கோங்க. மற்றபடி நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், கேட் வசதியோடு நீட்டாக வச்சுருக்காங்க. இதெல்லாம் சிட்டிக்கு உள்ள ரேட்டு கம்பேர் பண்ணோம்னா அங்கே உள்ள ரேட்டுக்கு இது குறைஞ்ச விலையில் கிடைக்கிது. அது மாதிரி பாதை வசதியும் அருமையாக இருக்குங்க. பாருங்கள், அகலமான ரோடு வசதியோடு இருக்குது. ஆனால் எந்த பிரச்சனையும் இல்லை. பைபாஸ்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டு ரெண்டரை கிலோமீட்டர் தான் வருங்க. ரொம்ப லாங் ஒன்றும் கிடையாது.
அதனால் இதை வந்து ஃப்யூச்சரில் நம்ம வீட்டு மனையாக அமைச்சிக்கலாம், தோட்டமாக வச்சுக்கலாம், எல்லா விதத்துலேயும் நம்மளை யூஸ் பண்ணிக்கலாங்க. அருமையான இடம். பாருங்கள், பார்த்துட்டு இடம் பிடிக்குது அப்படின்னா கால் பண்ணுங்கள். நேரடியாக சைட் விசிட் பார்த்துடலாம். அது மாதிரி டைம் பாஸ் கால் தயவு செஞ்சு கூப்பிடாதீங்க. கூப்பிட்டு இடம் இடம் எங்கே இருக்குது, என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லி எல்லா விவரத்தையும் கேட்டுட்டு நாங்கள் வந்து அடுத்த மாதம் வரோம், இன்னொரு மாதம் ஆகும், ரெண்டு மாதம் ஆகும் அப்படின்லாம் சொல்லிவிட்டு கால் பண்ணுறீங்க. அது மாதிரி அமௌண்ட்டு ரெடியாக்குறவங்க கால் பண்ணுங்கள். நாங்கள் ஏன் அப்படி சொல்கிறேன்னாக்கா, இடத்த பார்த்துட்டு அதுக்கப்புறம் போய் எங்களுக்கு ஒரு ப்ராப்பர்ட்டி சேல் பண்ணிவிட்டு அப்புறம் வரேன்னு சொல்கிறீங்க. இடம் வாங்கணுன்னா நீங்கள் அமௌண்ட்டு ரெடி பண்ணிவிட்டு ரெடியாக்குறவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.